அது என்ன நீளமாக இருக்கிற கால் சோப்பா வர சமைச்சு?
கையும் போட்டுட்டா.
என்னங்க?
கையை போடுங்க.
கையை மூடிடும்.
முதல்ல மீன்.
சூட மீன் பொரியல். அது மீன் குழம்பு நண்டு வேண்டாம்.
மீன் ஓ வேண்டாமா? மஞ்சள் சொதி வேணும் நல்லா கொதிச்சிட்டுது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதற் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம்.
என்ன இடைக்கிட தானே வந்து வந்து போகிறோம். என்ன வேண்டாலும் இப்போ நீ தை மாதம் தொடங்கினா எனக்கு வந்து வேலைகள் கொஞ்சம் இருக்கிறபடியால் நுரோக்கு வீடியோ எடுத்து கொடுக்குறதுக்கு இயலாமல் இருக்குது. அதால் வந்து நுரோ வீடியோ போடலையோ.
செத்த விடும் மனது.
மற்றது வந்துட்டு எங்களோட அப்பா அம்மா மோசம் போனவா. அது வந்து தைப்பொங்கலுக்கு 3 நாளைக்கு முன்னம், தைப்பொங்கலுக்கு முன்னே நாங்கள் வீடியோ போட்டு கொண்டு வந்திருப்போம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து வீடியோ போடலை. அதுக்கப்புறம் ஒரு கிழமை 8 முடியும் வரைக்கும் போடலை.
ஓ
அதுக்கப்புறம் அப்படியே எனக்கு ஸ்டிக்கர் ஆர்டர்கள் வந்துட்டு 18ஆம் தேதிக்கு பிறகு ஸ்டிக்கர் ஆர்டர்கள். இப்போ வீட்டில் நிற்க நேரம் இல்லை, வேலை நுரோக்கு வீடியோ எடுத்து கொடுக்க இயலாது.
மேலே
அப்படியே போடா போடா விட்டுட்டு அதான் எங்களுக்கு ஒன்று வந்தால் ஒன்று வராது. இப்போ நாங்கள் யூடியூப்லேயே மினக்கட்டு கொண்டு வந்தோம்னா மற்ற வேலை வராது.
ம்
அது ஒன்றை விட்டு ஒரு மாதம் தான் வரும் ஸ்டிக்கர் வேலை. இப்போ தை மாதம் வந்ததுன்னா மாசி பெருசாக வராது. இப்போ இந்த பங்குனிக்கு வரும், சித்திரைக்கு வராது. அந்த கல்யாணம் விட்டு நாளுகள் வரைக்கும் வந்துட்டு அந்த வேலை வரும். அந்த டைமில் நாங்கள் அதை செய்வோம், விட்ட இயலாது.
ம்
அந்த டைமில் கொஞ்சம் யூடியூப் வந்து தொஞ்சு கொண்டு போயிடும். பெரும்பாலும் எடுக்கிற நாங்கள் சில நேரங்களில் அதை தவிர்க்க முடியாத காரணத்தால் வந்துட்டு நான் விடிய போவேன், நுரோக்கு பின்னேரம் நேரம் இருக்காது. அப்படி மாறி மாறி வாரபடியால் எடுக்கிறார். நுரோக்கு அந்த பள்ளிக்கூடம் டியூஷன் விட்டு ஏற்றி அப்படியே அந்த வேலைகளோடய போயிடும்.
பிள்ளைகள் 3 பேர் பள்ளிக்கூடம் வலிக்கிட்டு நம்ம அப்பா கொஞ்சம் கஷ்டம்
இதுக்கண்டு மினக்கடையலாது. அதெல்லாம் பெரும்பாலும் வீடியோ போடாமல் விடுற காரணம். எங்களுக்கும் தொடர்ச்சியாக போடணும் தான் ஆசை. 10,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போடணும்னு நினச்சினாங்க.
நினச்சி நாங்கள் சரி வரையில
அது எல்லாமே இல்லாமல் போயிட்டுது. இப்போயும் தொடர்ச்சியாக போடுவோம்னு சொல்லிடலாது. இன்றைக்கு ஏதோ போடக்கூடிய மாதிரி இருக்கிறபடியால் எடுக்கிறோம். இன்றைக்கு என்ன சமைக்க போகிறீங்க? இன்றைய மதிய சமையலோட போக போகுது. இப்போ வந்துட்டு பருத்துற
இல்லை. என்னென்னு சொன்னால் 10,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு வந்து எல்லாருக்கும் முதல் நன்றியை சொல்லிக்கொள்கிறேன்.
நன்றி சொல்லணும். அந்த எங்களுக்கு 10,000 வந்ததே ஒரு பெரிய விஷயம்தான்.
ம்
எங்கள் அந்த 10,000 உறவுகளுக்கும் வந்து மிக்க மிக்க நன்றியை சொல்லி போட்டு இன்றைக்கு வந்து 100 ரூபா சமைக்க போகுது. என்னென்ன சமைக்க போகிறீங்க?
இப்போ தான் பருத்துறையில் போய் மீன் மணி நண்டு நீலக்காலில் நண்டு வேண்டி கிடந்த நாங்கள். மற்றது சூட மீன் பொன்னாங்காணி பண்ணி நாங்கள். சூட மீனும் பொன்னாங்காணி போட்டு ஒரு சொதியும் வச்சு நண்டு பிரட்டலும் வச்சு ஒரு சின்ன மீனும் கொஞ்சம் பண்ணி நாங்கள். புள்ளிகள் நண்டு சாப்பிடாத ஆட்களுக்கு குழம்பு வச்சு கொடுக்க போகிறோம்.
நிறைய காய்ச்ச மாதிரி இருக்கும். அதுக்கும் ஃபோன் பண்ணி சில பேர் நீங்கள் தேவையில்லாம விரட்டி கொண்டு இருக்கிறீங்கன்னு எங்களோட விஷயங்களை வந்து எங்களுக்கு பிடிச்ச நிறைய உறவுகள் இருக்கணும்.
தெரியப்படுத்தும்
எங்களை காணொலியை எதிர்பார்த்து கொண்டிருப்பினோம், ஏன் வரையிலன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஃபோன் பண்ணி கேட்டோன்னா இருக்கு.
ஃபோன்லேயே வந்து கேட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ அவைக்காண்டியே அன்றைக்கு ஒரு கட்டாயம் ஒரு காணொலியை போடணுன்றக்காண்டி நான் நாளைக்கு நேரம் வராது. அப்போ வந்துட்டு
7 மண்டா நான் தனியாக செய்ய கொஞ்சம் ஒரு தருமே இல்லை. எனக்கு உதவி எடுத்து கொடுக்க ஆட்கள் இல்லாதால தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்கிறேன்.
வீடியோ எடுத்து கொடுக்குற காக்கள் அதான் பிரச்சனை.
மற்ற இவர் நின்றா எல்லாம் செய்து தருவார்.
எங்களுக்கு மாதம் தொடர்ச்சியாக போடணும்னு சரி வருதில்ல, பார்ப்போம், தொடர்ச்சியாக முயற்சிப்போம்.
நீலக்கால் நண்டு ரப்பர் பேண்ட் போட்டிருக்கு. காலையில் அப்படி உயிரோட பிடிச்சா அப்படி ரப்பர் பேண்ட்லாம் போட்டு தான் மார்க்கெட்டில் ஒன்று வச்சுருந்தவையோ. இங்கே
சட்டியோட மேலுக்கு நிற்குது.
மற்ற சட்டிக்கு வைப்போம்.
சட்டி சின்ன உடைக்கிறதான் பார்த்து உடைக்கணும். ஏன்னா நண்டு குத்தி போட்டுரும்.
அதே ரோஸ் கால் நண்டு சொல்லுங்க.
பெண் நண்டு இது, பெண் நண்டு.
அந்த நீலக்கால்லையே பொண்ணு நண்டா?
பெண் நண்டு அதான் இப்படி. ஆனால் உண்டா தான் விற்பேன். ஒரே விலை தான்.
ஒரே விலை. இது விலை கூட நீலக்கால் நண்டு.
ஓ, சரியான விலை.
ஏற்றுமதி செய்கிறது.
ம். இந்த நண்டு மட்டும் தான் அந்த ரப்பர் பேண்ட் போடுது. இதுக்காக இவ்வளோ ரப்பர் பேண்ட் வீணாக்கிடு. ஆமாம்,
கழிக்க
சேர்த்துட்டு டைட்டாக போட.
கத்தியாக அறுத்து விடுங்க அதை.
அதே நறுப்பாங்க.
தேவையில்லாத அதை எடுக்க மாட்டேன். கஷ்டத்தான் ரொக்கெட் விடுவாங்க.
ரொக்கெட் விடுவாங்க. ஓ, அவனும் போது தானே வீடு அது கிடக்கு தானே மற்ற ரப்பர்.
நீலக்கால் பெரும்பாலும் நாங்கள் வாங்குறோம். மற்ற வாங்குறோம். இன்றைக்கு நீலக்காலை வாங்கினேன்.
ஓ, அது
ஒரு கிலோ 1500 ரூபா.
ஓ, ஒரு கிலோ 1500.
நண்டெல்லாம் விரும்பி அந்த சார் நல்லா இருக்கும் சாப்பிட.
மெனமாக சாப்பிட்லாம் அவ்வளோ.
இறாலை விட எனக்கு நண்டு தானே விருப்பம்.
இறால் கொஞ்சம் இந்த இனிப்பு தான் பொரிச்சா நல்லா. நான் இறால் சாப்பிடுவேன் நல்லா.
கடைசி நண்டு நல்லா பெரிய நண்டு என்ன?
ம், பெரிய நண்டு.
எத்தனை நண்டு வந்துருக்கு ஒரு கிலோவுக்கு?
ஒரு கிலோவுக்கு 1, 2, 3, 4, இங்கே அஞ்சுக்கு போண்டு காணு.
அஞ்சப்பா. நாலு நீளமும் ஒரு சோப்பும் வந்தது.
2, 3, ஓ, 4, 5 நண்டு.
நான் சொல்லி முடியும்ன்றாவா.
நான் கண்டிப்பாக அதை நான் கவனிக்கிறது.
சட்டி காணாத போல இன்றைக்கு.
ஆ.
சட்டி காணாத போல வைக்கிறது.
இல்லை, பெரிய மண் சட்டி தானே.
முழுசா போட போறீங்க?
இல்லை, உடைச்சி போடுவோம். உடைச்சா தானே அந்த சட்டிக்கு போடலாம். இல்லை, பெரிய தாச்சிக்கெல்லாம் வச்சணும்.
ஒரு சட்டியில் சமையல்.
அது என்ன சோறு சமைக்கல, சோறு சமைக்கல நண்டு சமைச்சு போட்டு தான் பக்கத்தில் சோறு போட போகிறோம். மண் சட்டி சூடாக கொஞ்சம் நேரம் சொல்லும். தேங்காய் எண்ணெய். நண்டு வந்து நான் முதல் சாப்பிட்றதே இல்லை, எனக்கு வீசிக்கு இருக்கிறதால. எல்லாம் சொன்னமே சளிக்கு நண்டு நல்லதா, அதெல்லாம் நண்டு சாப்பிடவே வலிக்கிட்டு தான். ஆனால் நண்டு சமைச்சாலும் நான் நிறைய சின்ன சீரகம் போடுறது, மிளகு போடுறது, முருங்கையில் போடணும். இடிச்சு போடுறேன். சின்ன சீரகம் தாளிக்க போகிறேன். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. பெருஞ்சீரகம், வெந்தயம் போட்டால் அந்த வயிற்று குத்து அது ஒன்றும் வராது. இது கொஞ்சம் சின்ன சீரகம் போடணும். எல்லாம் வதங்கிட்டுது. வெங்காயம் வதங்கிட்டுது.
பொரிஞ்சிட்டுது.
இது வதங்குறது பொரிகிறது. இப்போ வெங்காயம் வதங்க விட்டுட்டு அதில் கொஞ்சம் உள்ளி நிறைய போடணும். அதில் கொஞ்சம் இஞ்சியும் வெட்டி போட்டுருக்கு. உள்ளி எவ்வளோ நிறைய போடுறோமோ அவ்வளோக்கு நல்லது. என்னத்துக்கு எல்லா உணவிலையும் சேர்க்க தான் வேணும். இதில்
கொஞ்சம் போடல உள்ளி.
உள்ளி நிறைய தான் வெட்டி போட்டிருக்கோம். இது காணும் முடியும். 5 பேரில் வெட்டி போட்டிருக்கோம். இந்த வதங்குற வாதவே நல்லா வதரும். வெந்தயம், வெஞ்சீரகம், சின்ன சீரகம். இந்த பச்சை மிளகாய் வந்து
பச்சை மிளகாய்
நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. மீன் குழம்புக்கும் போடலாம். வெங்காயம் எல்லாம் இந்த முக்கால்வாசிக்கு வதங்கிட்டுது. இப்போ வந்து ஒரு தக்காளி பழமையும் சேர்த்து விடுவோம். நண்டுக்கு தேசி புளி தான் இறைக்கணும்னு விடுறது. ஆனால் தக்காளி பழம் கொண்டு போட்டால் நல்லா இருக்கும். தக்காளி வதங்கிட்டுது. இப்போ வந்து நண்டு உடைச்சி வச்ச நண்டை போடுவோம். நண்டெல்லாம் பெருசாக கிடக்கு. இதெல்லாம் உடைச்சி போட்டு போடுவோம். என்ன வெட்டினா பயன். நண்டுக்கு கொஞ்சம் உப்பை போட்டுட்டு மூடி அவிய விடுவோம். ஏன்னா கொஞ்சம் பெரிய நண்டு தான் நல்லா அவிய வேணும். உப்புகளும் சேரணும் அதில். மூடி கொஞ்சம் அவிஞ்சா பிறகு பாலை விடுவோம். நண்டு பாருங்க, அந்த கலர் எல்லாம் மாறி நல்லா அவிஞ்சிட்டுது. நல்ல வாசம் கொண்டு வந்துருக்குது. இதே தூளை போட்டுட்டு பிரட்டி எடுத்தாலும் நண்டு வறுவலாக எடுக்கலாம். நண்டு நல்லா அவிஞ்சிடுது. இதோட இப்போ கறித்தூளை சேர்த்து விடுவோம்.
பால் கணக்காக விட போகிறது இல்லை, அதால் கறித்தூளை சேர்த்து விட்டால் பச்சை மணமெல்லாம் போயிடும். நண்டுக்கு என்ன பிரச்சனைன்னா அந்த பிரட்டி எடுக்கிறது தான் கஷ்டம். நல்ல சதை பாருங்க, இங்கே நல்ல நண்டு சரியான சதை இருக்குது. கருவேப்பிலை, இப்போ வந்து பாலை விடுவோம். அப்படியே நல்லா மொட்டு பாலாக விடுவோம் இன்றைக்கு. முதல் பால் மட்டும்தான் விட்டுருக்கு, ரெண்டாம் பால் ஒன்றுமே விடையில. முதல் பால் கொஞ்சமாக விட்டுருக்கு. நண்டு கொதிச்சிட்டுது, ஆனால் எனக்கு பத்தையில் என்ன நல்லா கொஞ்சம் நேரம் கிடக்கு பற்றி எடுக்கிறது. இது வச்சுட்டு நண்டை வச்சுட்டு அடுத்ததான் மீன் குழம்பு வைக்கணும். அவைகளுக்கு பிள்ளைகளுக்கு மீன் குழம்பு வைக்கணும். நண்டு குழம்பு வத்துது. அதுக்கிடையில் ஒரு முருங்கையில் முருங்கங்குருத்து கொஞ்சம் போட்டு விடுவோம். அந்த இறக்குற கடையில் முருங்கங்குருத்து போட்டு விடுவோம். இறக்குற கையில் முருங்கை குருத்து போட வேணும். எனக்கு போட தெரியும், கொஞ்சம் போட்டால் காணும். வயிற்று வலிகள் இருக்காங்க. குழம்பு நல்லா வற்றி திரண்டு கொண்டு வந்துடுது. இந்த முருங்கையிலையும் போட்டாச்சு. கொஞ்சம் தலை இறக்கி விட சரி. இறக்கி போட்டு தேசி புளி ஆற விட்டுட்டு தான் தேசி புளி விடணும். அப்போ நல்லா இருக்கும். சுட சுட தேசி புளி விடவே கூடாது. நண்டு கறி நல்லா வத்திட்டுது. தண்ணி இறக்கி விடுவேன். இதில் வந்து மீன் குழம்பு வைப்போம். ஒட்டி மீனும் திரளி மீனும் வேண்டி இருந்தேன்னா இந்த ஒரு ஒரு ஒட்டியும் ஒரு திரளியும் வேண்டி இருந்தேன்னா ஒரு சின்ன ஒரு குழம்பு வைப்பேன், மீன் குழம்பு. மீன் குழம்புக்கும் சட்டி சூடாகிடுது. ஒரு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு பெருஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயம், சின்ன குழம்புடால எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான். வெள்ளைப்பூடு, ஆ சரி, கருவேப்பிலை, வெங்காயங்களோட ஒரு 2 தக்காளி பழம், கொஞ்சம் பதங்கட்டுக்கு. தக்காளி எல்லாம் வதங்க நல்லா மசிக்கையில் நான் மசிக்கவும் இல்லை, வதங்கிட்டு இப்போ தேங்காய் பால், மீன் குழம்பு கொஞ்சம் என்றதால் புளி பழ புளி ஒன்றும் புடியல, தக்காளி பழத்தை போட்டுட்டு ஒரு சின்ன குழம்பா வைக்கிறேன். அது நல்லா தான் இருக்கும். கொதிக்கிற இடையில கொஞ்சமாக கறிக்கு தேவையான உப்பை போட்டு விடுவோம். கறி வந்து பால் கொதிச்சிட்டுது. இப்போ வந்து கறித்தூளை போடுவோம். உள்ள மீன் ஒன்றும் போடாதனால டக்குன்னு பொங்கி கொண்டு வருது. இந்த பால் வந்து கறித்தூள் போட்டால் பிறகு ஒரு கொதி கொதிச்சா பிறகு மீனை போட்டு விடுவோம். மீன் அப்படி உடையாமல் அப்படி எடுக்கலாம். கறி வந்து நல்லா கொதிச்சிட்டுது. மீனை வந்து சேர்த்து விடுவோம். இந்த திரளி மீன் கிடக்கு, அது கொஞ்சம் உடையும். இப்போ வந்து இந்த நேரம் போட்டு விட்டால் உடையாமல் அப்படியே முழுசாக எடுக்கலாம். இந்த கறியும் பத்தட்டுக்கு. மீன் குழம்பு ஒரு அடுப்பில் இருக்குது, மற்ற அடுப்பில் சோறு போட்டுருக்கு. இனி பொன்னாங்கானியும் போட்டு சூட மீனும் போட்டு ஒரு சொதி வைக்க வேணும். முட்டையும் அவிச்சு தரட்டாமாம். அப்போ முட்டையும் வேண்டி வச்சிருக்கு.
மீன் குழம்பும் பற்றிட்டுது. இதராக்கி போட்டு பொன்னாங்கானி சூட மீன் செய்த சொதியை வைப்போம்.
5 பேருக்கே 6 முட்டை அவியுது.
இதில் கணக்கு பிழைச்சு போச்சு. நான் எண்ணி போடல, கடையில் 5 தான் கேட்டேன் நான். அப்போ 5 தான் வந்திருக்க மாட்டு போட்டு நான் அது எண்ணி கூடி பார்க்காம அப்படியே விட்டு.
அடுத்து என்ன அறி?
இது பொன்னாங்கானி சொதி சூட மீன் போட்டுட்டு ஒரு சொதி தனியாக சொதி வச்சு சாப்பிடல, அது நல்லா இருக்காது, வரதான் செய்யணும். பொன்னாங்கானி சொதிக்கு வந்து சூட மீன் போட போகிறேன். அதான் சூட மீனை பாதி பாதியாக வெட்டி தான் போடுறேன், நல்லா இருக்கும். இல்லாட்டிக்கு இறால் போட்டு ஒரு கருவாடு எதுவும் போட்டும் வைக்கலாம். போட்டுட்டு வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து உண்டா வச்சுருக்கிறேன். அப்படியே போடுவோம். பச்சை மிளகா வெட்டவே இல்லை, மாறி போட்டுட்டேன். என்னம்மா கத்திகள் எடுக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாது, கத்தியெல்லாம் கை வைக்கக்கூடாது. பச்சை மிளகாயம் போட்டுட்டு மீன் பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு அந்த ரெண்டாம் பால் மூன்றாம் பால் தண்ணி பாலும் விட்டுட்டு அவிய வைப்போம். மீன் கொஞ்சம் அவிஞ்சு வேற பொன்னாங்கானியை போட்டுட்டு அப்புறம் முதல் பால் விடுவோம். உப்பு பொடியில் உப்பு போட்டு விடுவோம். கொஞ்சம் தண்ணி பால் விட்டது அப்படியே அவிஞ்சு கொதிச்சிட்டுது. அரை அவியெல்லாம் அவிஞ்சிருக்குது. அப்படியே வந்து பொன்னாங்கானியை போடுவோம். பொன்னாங்கானி வெட்டவே இல்லை, அப்படியே தான் அது பொசுங்கி போயிடும். அப்படியே விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். இந்த பச்சை கலர் மீன் நல்லா மீன் அவிஞ்சிட்டுது. முதல் பால் வந்து நல்லா கொஞ்சம் அவிய விட்டுட்டு முதல் பால் போடுவோம். மஞ்சத்தூள், இதுக்கு தேசி புளியே விடலாம். தக்காளி வேணுமென்னாலும் போடலாம், இல்லாட்டி தேசி புளியும் விடலாம். வரையன்னு சொன்னால் புளியை ஒரு தடுக்க ஏன்னா சொதி மாதிரி இருந்தால் கொஞ்சம் எடுத்துக்கொள்ள வேணும். வர சாப்பிட சரியான வஞ்சிய வேலை. இந்த பொன்னாங்கண்ணி வர சாப்பிடவே மாட்டேன். காலத்தூள் போட்டால் என்னென்ன இல்லை வேணுண்டா முள்ளுகள் இல்லை, சூட மீன் தானே. நான் அதை பாதியாக வெட்டி போட்டேன், பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து முதல் பால் விடுவோம். கொதிக்கட்டுக்கு கொஞ்சம் கொதிச்சா பிறகு இறக்குவோம்.
என்ன பொன்னாங்கண்ணியில் புதுசாக சோதி?
ஓ சொதி. நான் பொன்னாங்கண்ணி குறைவு தானே சாப்பிட்றது. என்ன சொதி சொதி நல்லா கொதிச்சிட்டுது. நீ இறக்கி விடுவோம். இது இல்லாட்டி ஆடை வத்தி போடணும் நல்லா. இதுக்கு இறக்கி கொஞ்சம் ஆற விட்டுட்டு தேசி புளி விடணும். கூட்டி என்ன சத்தம்?
அப்போ என்ன கறி இன்றைக்கு?
இன்றைக்கு நண்டும் மீன் குழம்பும்.
நண்டும் மீன் குழம்பு வச்சுட்டீங்க.
ஓ, மீன் குழம்பு வச்சுட்டேன், முட்டை.
அப்போ பள்ளிக்கூடம் போய் வந்த எப்போ நிறைய செய்துட்டீங்க.
ஓ, நீங்கள் ஒவ்வொரு நேரம் போய் போய் வாங்க. நான் அதுக்குள்ள ஏதோ சமாளித்து சமாளித்து செய்து நான் இருக்கேன். மற்றது சொதி. இன்றைக்கு பால் பொண்ணு இது.
பால் குடி சமைக்கிறதோ?
இந்த அரிசிக்கு போய் பால் பொண்ணு
காணும் காணும் காணும்.
வேணும்.
கொஞ்சம் போடும். இந்த குட்டியில போடப்படுது.
இது சாராக்கு.
யாருக்கு?
இது அகலுக்கு.
அகால் மக்கனுக்கு, எங்கட அகல் குட்டி. இது சூட மீன் பொரியல்.
முதல் மீன்.
இது முட்டை.
தெரியாது தானே.
அவிச்ச முட்டை. சேராக்கும் அவிச்ச முட்டை, அகல் மீனுக்கும் அவிச்ச முட்டை.
வச்சுடாது சாப்பிட மாட்டேது போலாம் கிடக்கு.
என்ன இது? அடுத்த கிடவு. அகலுக்கு வாய் விடுறது போல.
இல்லை, அகல் கையும் போட்டுட்டா.
என்ன அகல்?
கையை போடுங்க.
கையையும் போட்டுடும்.
சாரா
சாப்பிடு கை. ஆ.
உங்களுக்கு நீங்களும் போடுறது.
அது மீன் குழம்பு நண்டு வேண்டாம்.
மீன் ஓ வேண்டாமா?
மீனும் வேண்டாமா?
மீனும் போட வேண்டாமா?
என்னது பொன்னாங்கண்ணியும்
சூடா மீனும் போட சொல்லி இந்த இதோட எல்லாம் போயிடுமா உங்களுக்கு? உங்களுக்கு
கொடுங்க சேட்டா. அது என்ன நீளமாக இருக்கிற கால் சோப்பா வர சமைச்சோம்.
தெரியாது, நண்டை போய் கேளுங்க. சார சாப்பிடுங்க, பார்த்துக்கிட்டு இருக்குது பக்கத்தில்.
சாப்பிடு சார்.
சாப்பிடுங்க.
பாப்பா வேறு முதல்ல சாப்பிட முடிக்கிறேன். ஆ சாரா, இந்த நண்டு சாப்பிட்றாள். என்ன ஆகுது நண்டு?
கை
அப்போ கால் இது கால்.
பெரிய கூட
கைதான் அது வந்து கையடா மிச்சம் மிச்சம் இது நாலும் கால்.
சரி சாப்பிடுங்க.
ஆ நல்ல சார்.
சரி.
ம்.
நிலாவை நண்டுண்டா சதை இல்லையன்னு சொல்கிறேன். இப்போ நிலாவோ இருட்டோட தெரியா. ஆனால் எல்லாரையும் சதை இருக்கத்தான் வேணும். நிறைய இருக்கிறது போல.
இல்லை, ஒரு காரணம் ஒன்று இருக்குது அதில்.
என்னன்னு தெரியும்.
கோதா இருக்குது சில கோது ரெண்டு வாரம்.
ஓ கோது நண்டு வரும். என்ன காரணம்?
அது சதை இல்லாமல் போகிறோம் இல்லை, ஏதோ ஒன்று இருக்காது. ஆ சொதி நல்லா இருக்கேன் பொன்னாங்கண்ணி சொதி.
நல்லா இருக்கு. சூட மீன் தானே போட்டு நான் இறால் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும் போல. என்னுடைய பிள்ளைகளுக்கா.
அம்மா அந்த முட்டை இது.
சரி கொண்டு வந்தீங்களா நீங்கள்?
பாம்பு. சரி.
அப்புறம் முள் பிள்ளைக்கு முள் குத்துது.
ஆமாம் சாப்பிடுவோம். சரி உறவுகளே, இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.